பிரான்சில் வாகன பழுது பார்ப்புகளால் ஏற்படும் திடீர் நிதி சுமையை குறைக்க குடும்ப கொடுப்பனவு நிதியான காஃப் மற்றுமொரு நிதியுதவியை வழங்க உள்ளது. நிதி நெருக்கடியில் உள்ள குடும்பங்களுக்கு வாகன பழுது பார்ப்பு உதவி என்ற திட்டத்தின் கீழ் இந்த நிதி வழங்கப்பட உள்ளது. குடும்பம் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான போக்குவரத்தை உறுதிப்படுத்த அவசியமான எதிர்பாராத பழுது பார்ப்புகளின் செலவுகளை ஓரளவு ஈடுகட்டுவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். அது அவசர மற்றும் முக்கியமான இயந்திர, மின்சாரம் அல்லது உடல் வேலை பழுது பார்ப்புகளை மட்டுமே உள்ளடக்கும். சாதாரண பராமரிப்பான எண்ணெய் மாற்றங்கள் போன்றவை இதில் உள்ளடங்காது. இந்த உதவி பெற சில நிபந்தனைகள் உள்ளன. மக்கள் வசிக்கும் மாவட்டங்களை பொறுத்து உதவித்தொகை மாறுபடும். இந்த கொடுப்பனவை பெற காஃப் பயனாளியாக இருக்க வேண்டும் அல்லது ஒரு குடும்ப நன்மையை பெற வேண்டும். 20 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் கொண்ட குடும்பங்களுக்கு 900 யூரோக்களுக்கு மேல் வழங்கப்படும். இந்த வாகன பழுது பார்க்கும் உதவி என்பது இலவச நிதி மானியம் அல்ல, மாறாக வட்டி இல்லாத கடன் ஆகும். மாவட்டத்தை பொறுத்து 500 முதல் 2000 யூரோ வரை மாறுபடும். இந்த தொகை நேரடியாக வாகன பழுது பார்க்கும் இடங்களுக்கு செலுத்தப்படும். மேலும் இது மாதாந்திர குடும்ப சலுகைகளிலிருந்து விலக்குகள் மூலம் திருப்பி செலுத்தப்பட வேண்டும். இந்த உதவியை பெற விரும்புவோர் தங்களது வசிக்கும் மாவட்டங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிபந்தனைகள் குறித்து காஃப் நிறுவனத்தை அணுகி விசாரிப்பது மிகவும் அவசியமாகும் என குறிப்பிடப்படுகின்றது.